கோபத்திற்கோ கோபத்திற்கோ கொஞ்சம் இடம் கொடுத்தாலும் உன் வாழ்நாள் முழுக்க அவற்றிற்கு நீ அடிமையாய் இருக்க வேண்டி வரும். நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடித்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நாம் வாழும் வாழ்வின் உண்மையான வெற்றி. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றி கெட்ட மனிதர்களை அன்றே மறப்பது நன்று. சில தருணங்களில் பொறுமை காப்பது கசப்பாக தெரியலாம், ஆனால் அதன் பலன் இனிப்பானது. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசம் அடைந்து மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க முயற்சிக்காதே. நீ போகும் வழி சரி என்றால் உன் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். வரலாற்றில் எல்லோருக்கும் பக்கங்கள் உண்டு. அதை நிரப்புவதும் காலியாக வைப்பதும் அவரவர் கையில்தான் உள்ளது. வீழ்வது அவமானம் அல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் அவமானம். வாழ்க்கை பயணத்தில் வேகத் தடைகள் வரலாம், ஆனால் மனத்தடைகள் தான் வரக்கூடாது. யாராலும் எளிதாக சம்பாதித்து விட முடியாத ஒரே சொத்து அன்பு மட்டுமே. முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையும் முடிக்க வேண்டும் என்ற கட்டாயமும் முடியாத காரியத்தையும் முடித்து வைக்கும். ஆடம்பர வாழ்க்கை ஐம்பது வயதில் கூட வரும், ஆனால் ஆசைப்பட்ட வாழ்க்கை அந்தந்த வயதில் மட்டுமே வரும். உயர்ந்த எண்ணங்கள் உன்னை உயர்ந்த இடத்துக்கே அழைத்துச் செல்லும். சில மனிதர்கள் கற்றுத்தரும் பாடங்கள் எந்த புத்தகங்களிலும் இருப்பதில்லை. உலகில் செய்கூலி சேதாரம் இல்லாமல் கிடைக்கும் ஒரே நகை உங்களின் அழகான புன்னகை மட்டுமே. நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடந்துவிடும். அதனால் எதிலும் பொறுமை அவசியம். உன்னை தூக்கி விடுபவர் உன் தகுதியை அறிந்தவர், உன்னை தூக்கி எறிபவர் உன் தகுதியை அறிய விரும்புபவர். இருவருக்கும் நன்றி சொல்லி உன் பயணத்தை தொடரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களை பார்த்து புன்னகை செய்யுங்கள். உங்களை விட அழகானவர் இந்த உலகில் யாரும் இல்லை. நம் சவால்களை நாமே எதிர்கொள்ளும் போதுதான் மன வலிமையும் தன்னம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கிறது. முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்வுக்குச் சமம். வாழ்க்கையில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது. வெற்றி கடினமாக உழைப்பவர்களை விட கவனமாக உழைப்பவர்களுக்கே எளிதில் கிடைக்கும். விழிகளை திறந்தால்தான் ஒளி தெரியும், எழுந்து நடந்தால்தான் வழி பிறக்கும், தேடி திரிந்தால்தான் வேண்டியது கிடைக்கும். உன் அறிவு திறனை காட்டிலும் உன் கற்பனை திறனுக்கு பலம் அதிகம். நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை சரியாக பயன்படுத்துபவர்களால் எதையும் எளிதாக சாதிக்க முடியும். ஐந்து வினாடி புன்னகை ஒரு புகைப்படத்தை அழகாக்கும் என்றால் என்றென்றும் புன்னகை உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு அழகாக்கும் என்பதை சிந்தியுங்கள். நீ அடுத்தவர்களுக்காக விளக்கை ஏற்றினால் உனது பாதையும் வெளிச்சம் பெறுகிறது. உங்கள் வாழ்வில் நீங்கள் வீணாய் கழித்த நாட்கள் திரும்ப வேண்டுமா? அப்படியானால் இப்பொழுதே உங்கள் கடமையை செய்ய துவங்குங்கள். சிரித்தே வாழ பழகு, துயரங்கள் உன்னை நெருங்க பயப்படும். சிந்தித்து வாழ பழகு, தோல்விகள் உன்னை நெருங்க பயப்படும்.
மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள்தான். ஒன்று, சூழ்நிலையை மாற்றுங்கள். இல்லையெனில் சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் மாறிவிடுங்கள். முடியாதவன் தான் அடுத்தவனை பற்றி விமர்சனம் செய்து கொண்டு இருப்பான். முடியும் என்று நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான். நிம்மதியான வாழ்க்கைக்கு நாம் யாரையும் காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும். நம்மை அறியாமல் காயப்படுத்தினாலும் அதை நியாயப்படுத்த வேண்டாம். உன் இலக்கை பார்த்து மற்றவர்கள் சிரித்து கேலி செய்யவில்லை என்றால் உன் இலக்கு மிகச் சிறியது என்று அர்த்தம். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதை உங்கள் திறமை தீர்மானிக்கிறது. உங்கள் உற்சாகம் நீங்கள் எவ்வளவு செய்ய தயாராக இருக்கிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. உங்கள் அணுகுமுறை நீங்கள் எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. கடினமான செயலின் சரியான பெயர் சாதனை. சாதனையின் தவறான விளக்கம்தான் கடினம். நிகழ்காலத்தில் கவனம் கொள், எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். அது நீண்ட காலம் நிலைக்காது. நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுவே வாழ்வின் முடிவாக இருக்குமோ என்று நினைக்காதீர்கள். அது உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். கர்வம் கொள்ளும்படி மனிதனிடம் ஒன்றுமே இல்லை. பணிவு மட்டுமே ஒருவனை உயர்த்தும். கண்ட இடங்களில் கொட்டக்கூடாதவை குப்பைகளை மட்டுமல்ல, நமது கவலைகளையும் பிரச்சனைகளையும் கூடத்தான். வாழ்வதற்கு வசதிகள் தேவையில்லை, நம்பிக்கை இருந்தாலே போதும். பிறரின் சிரிப்பிற்கு நாம் காரணமாக இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் பிறருடைய கண்ணீருக்கு காரணமாக இருந்துவிடக் கூடாது. வாழ்க்கையில் படிப்பு கற்றுத்தரும் பாடத்தை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தருகிறது. மற்றவர்கள் பயப்படும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை, மற்றவர்களுக்கு பயன்படும்படி வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், இந்த நிமிடமும் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதே. என்ன வாழ்க்கை இது என்று சலிப்படைவதை விட இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை என்று எண்ணி வாழுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாய் மாறும். சில இடங்களில் எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்து விடுங்கள். அந்த பண்புதான் உங்களை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். அன்பு என்பது ஒரு சிறந்த பரிசு. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் சந்தோஷமே. உங்கள் இலக்கை அடைவது மட்டும் வெற்றி அல்ல, வெற்றிக்காக தொடர்ந்து உழைத்து கொண்டு இருப்பதே மிகப்பெரிய வெற்றிதான். தவறு நேர்வது இழிவானது அல்ல, அதற்கு அஞ்சி பின்வாங்குவதே இழிவானது. உங்கள் வெற்றி தோல்வியை முடிவு செய்வது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ அல்ல, உங்களின் முயற்சியும் பயிற்சியும் தான். தான் தன்னோடு மகிழ்ச்சியாக வாழ தெரிந்து கொண்டால் யாரோடும் மகிழ்ச்சியாக வாழலாம். எதிர்பார்த்தால் மட்டும் போதாது, எதிர்நீச்சல் போட்டால் தான் வெற்றி கிடைக்கும். நூறு பொய்களை காட்டிலும் ஒரு உண்மைக்கு வலிமை அதிகம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டியது எல்லாம் சில காலம்தான், எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதே. சூழ்நிலை ஆயிரம் கதவுகளை மூடினாலும் உன் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கிவிடாதே, தொடர்ந்து முயற்சி செய். சில அலட்சியங்களை கடந்துதான் லட்சியங்களை அடைய முடியும். துயரங்களை நினைத்து துன்பப்படுவதை விட உயரங்களை நினைத்து உத்வேகப்படுத்திக் கொள். உன்னை நிராகரித்த இடத்தில் நிராகரிக்கவே முடியாத அளவுக்கு வளர்வதுதான் உண்மையான வெற்றி. உங்கள் வாழ்க்கை உங்கள் எண்ணப்படியே தான் அமைகிறது. எனவே உங்கள் எண்ணங்களை எப்போதும் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் உயர்வானதாகவும் வைத்திருங்கள். நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடு. உனக்காக யார் வாழ்கிறார்களோ அவர்களை எப்போதும் எங்கும் யாரிடமும் விட்டுக் கொடுக்காதே. இது தேவை என ஆரம்பித்து இது தேவையா என முடிகிறது சில ஆசைகள். சில திருப்பங்கள் கடுமையாகத்தான் இருக்கும். ஆனால் பாதையை தொடர்வதற்கு அவற்றை கடந்துதான் ஆக வேண்டும். மனதை எப்போதும் தெளிவாக வைத்திருங்கள். தெளிவான மனநிலையே உயர்வான எண்ணங்களை உருவாக்கும். கடந்த கால நினைவுகள் கவலையை மட்டுமே தரும். எதிர்கால நினைவுகள் பயத்தை மட்டுமே தரும். இந்த நொடியை அனுபவித்து வாழ்வது மட்டுமே இன்பம் தரும். தனிமை தருகின்ற வலியை விட கடந்த கால கவலைகளும் எதிர்கால பயங்களும் கொடியது. விடியும் என்ற நம்பிக்கையில் உறங்கப் போகும் நீ முடியும் என்ற நம்பிக்கையில் எழுந்திரு. அனைத்தையும் சாதிக்கலாம். என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போன்றே என்ன செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பதும் முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒருவரை தண்டிக்க விரும்பினால் அவருக்கு மன்னிப்பை கொடுங்கள். மன்னிப்பை விட அதிகபட்ச தண்டனை வேறு எதுவும் இல்லை. ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் தான் சிறந்தவர் என்று உங்களை நம்புங்கள். எத்தனை கடினமான இலக்குகளையும் சுலபமாக எட்டிவிடலாம். சங்கடங்கள் வரும்போது தடுமாறாதே, சந்தர்ப்பங்கள் வரும்போது தடம் மாறாதே. பணிந்தவர்களும் எதற்கும் துணிந்தவர்களும் வாழ்வில் தோற்றதாக சரித்திரம் இல்லை. சிந்திக்காத வாழ்க்கை என்றும் சிகரம் தொடுவதில்லை. சந்திக்காத பிரச்சனைகள் நம்மை என்றும் சிந்திக்க வைப்பதில்லை. நம் முன்னேற்றத்திற்கு பெரிதும் தடையான சொல் அப்புறம் பார்த்துக்கலாம் என்பதே. சிகரத்தை அடைவது என்று முடிவெடுத்து விட்டால் பல்வேறு சிரமங்களை தாண்டித்தான் ஆக வேண்டும். இம்மையில் பயன்பெற பணத்தையும் மறுமையில் பயன்பெற புண்ணியத்தையும் சேமித்து வையுங்கள். உனக்குள் ஒரு விளக்கு எரிந்து கொண்டு இருக்கிறது. அதை எப்போதும் அணையாமல் பார்த்துக்கொள். அதுதான் உன் சுய அறிவு. சோகமாய் இருப்பதற்கு விளக்கம் கொடுப்பதை விட்டுவிட்டு புன்னகையை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்ற வேறு ஒருவரை தேடிக்கொண்டு இருக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்ற உங்களால் மட்டுமே முடியும். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடியும் என்றால் எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. அவன் சரியா இவன் சரியா என்று ஆராய்வதை விட நாம் சரியா என்று நமக்குள் ஆராய்வதே சிறந்தது. நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாய் இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பதே உண்மை. மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் போது இருக்கும் தைரியமும் தெளிவும் தனக்கு ஆறுதல் தேவைப்படும் போது இருப்பதில்லை.
பாராட்டியவர்களை விட அவமானப்படுத்தியவர்களே அதிக வெற்றியாளர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அதனால் அவமானங்களைக் கண்டு ஒருபோதும் வருந்தாதீர்கள். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். எந்த அளவுக்கு உயர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை நீயே தயார் செய்து கொள். மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டும் இல்லாத இடத்தில் கொடுத்து விட்டும் செல்லுங்கள். இல்லாத ஒன்றை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் இருப்பதையும் ரசிக்க முடியாது என்பதை நினைவில் கொள். சந்தோஷங்களையும் சோகங்களையும் தாங்கிக் கொண்டே உன்னை எழுந்து நடமாட வைக்கும் உன் மனதுதான் உன்னுடைய மிகச்சிறந்த நண்பன். அதனால் உன்னை நீயே நேசிக்க கற்றுக்கொள். தடைகளைக் கண்டு அஞ்சாமல் இருப்பதே விரைவான முன்னேற்றத்திற்கான ஒரே வழி. ஒன்றை அடைவதற்கு ஆசைப்படுகிறவன் சிலவற்றை இழப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். சவால்களை கண்டு அஞ்சாதீர்கள். சவால்களை நேருக்கு நேர் சந்திக்கும் போதுதான் நீங்கள் கொஞ்சமும் நினைத்திராத திறமைகள் உங்களிடம் ஒளிந்திருப்பதை உணர்வீர்கள். எதையும் சிந்தித்து செய்தால் நமக்கு கிடைப்பது வெற்றி. எதையும் செய்துவிட்டு சிந்தித்தால் நமக்கு கிடைப்பது அனுபவம். வெற்றியை அடைய பல அனுபவங்களை சந்திக்கத்தான் வேண்டும். கொடுப்பது இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் குறையாக தோன்றாது. உனக்கென ஒரு தகுதியையும் அடையாளத்தையும் உருவாக்கிக் கொள். அது உன் முயற்சியால் உருவானதாக இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. தயங்கி நின்றால் தடைகள் மட்டுமே கண்களுக்கு தெரியும். துணிந்து நின்றால் தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகிவிடும். உங்கள் கடமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அதில்தான் உங்களின் முன்னேற்றம் அடங்கி இருக்கிறது. தோல்விகளை கண்டு துவண்டு விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பாராத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். சில இழப்புகள் வலியை தரும், சில இழப்புகள் வலிமையை தரும். உன் தவறுகளை நீயே உணர்ந்து அமைதியாகும் போது நீ தாழ்வதில்லை, உயர்கின்றாய் என்று அர்த்தம். நீ பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் இன்னும் பல பிரச்சனைகள் உன்னை வந்து சேரும். நீ தீர்வுகளை பற்றி சிந்தித்தால் நிறையவே வாய்ப்புகள் உன் கண்ணெதிரே தோன்றும். உறக்கம் கொள்பவனுக்கு பகல் கூட இரவுதான். உழைக்கும் மனிதனுக்கோ பார்க்கும் திசையெல்லாம் கிழக்குதான். வாழ்க்கை ஒரு போர்க்களம் போன்றது. இதில் பலமானவனோ வேகமானவனோ வெற்றி பெறப்போவதில்லை. தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உள்ளவனால் மட்டுமே வெற்றி பெற முடியும். பிரச்சனைகளை கண்டு மிரண்டு விடாதீர்கள். முதலில் தாங்க முடியாததாக தோன்றும், பின்னர் பரவாயில்லை போல இருக்கும், கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வரும். இறுதியில் எதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது மனிதனுக்கு இவ்வளவுதான். மலை போல வந்து பனி போல விலகிவிடும். மனம் நினைத்தால் மலையை கூட புரட்டி விடலாம். நினைக்காவிட்டால் ஒரு புத்தகத்தை கூட புரட்ட முடியாது.